أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن عمرو بن شعيب عن أبيه عن جده رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا تنتف الشيب فإنه نور المسلم يوم القيامة، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளை முடிகளை, நரை முடிகளை நீங்கள் பிடுங்க வேண்டாம் என்று நம்மை தடுக்கின்றார்கள். அதற்குண்டான காரணங்களையும் இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அம்ர் இப்னு ஷுஐப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த செய்தி நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, திருமதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முஸ்லீம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இத்தனை ஹதீஸ் கிதாபுகளையும் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. திருமதி ஷரீஃபிலே 2822வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தன்திஃபு ஷைப, வெள்ளை முடிகளை, நரைத்த முடிகளை நீங்கள் பிடுங்க வேண்டாம் என்று சொன்னார்கள். என்ன காரணம்? ஃபைன்னஹு, அந்த வெள்ளை முடிகள், நரைத்த முடிகள், நூருல் முஸ்லிமி, முஸ்லிமினுடைய ஒளியாக இருக்கிறது. யௌமுல் கியாமா, மறுமை நாளிலே முஸ்லிமினுடைய இலங்கக்கூடிய மிளிரக்கூடிய ஒரு ஒளியாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரைமுறை குறித்து அழகான செய்தியை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கு ஏற்படக்கூடிய வெள்ளை முடிகள், நரைமுடிகள், இது சம்பந்தமான பல செய்திகள், பல ஹதீஸுகள் நமக்கு அதனுடைய சிறப்புகளை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதருக்கு உடம்பிலே ஒரே ஒரு வெள்ளை முடி வந்தால், அது தாடியிலேயோ தலையிலேயோ ஒரே ஒரு வெள்ளை முடி வந்தால், குத்திப லஹு பிஹா அல் ஹசனா, ஒரு நன்மை அவருக்கு எழுதப்படுகிறது.
வஹுத்த அன்ஹு பிஹா செய்யா, ஒரே ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. வ ருஃபிஅ லஹு பிஹா தரஜா, ஒரு அந்தஸ்து அவருக்கு உயர்த்தப்படுகிறது என்று சொல்றார்கள். அப்போ ஒரே ஒரு நரைமுடிக்கு மூன்று விதமான நற்பலன்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு நமக்கு தருகின்றான். பாவத்தை மன்னித்து நமக்கு நன்மையை எழுதி நம்மளுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றான் என்றால், ஏராளமான நரைமுடிகள் நமக்குள்ளே இருந்தால் எவ்வளவு நன்மைகளும் பாவங்களும் அல்லாஹ் பாவத்தை மன்னித்து நன்மையை கொடுப்பான் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த பொதுவாகவே நரைமுடி என்பதை மக்களெல்லாம் அது ஏதோ ஒரு பலகீனத்தை போன்று நம்ம வயதானவர்களாக நாம் தோற்றமளிப்போமோ என்ற ஒரு எண்ணத்தில் அந்த நரைமுடியை ஒரு அலர்ஜியாகவே இன்று சமுதாயம் பார்க்கிறது. உலகத்திலே ஆரம்பத்திலே நினைவூட்டி இருக்கின்றேன், உலகத்திலே முதல் முதலாக நரைமுடியை அல்லாஹ் அறிமுகப்படுத்தினது ஹஸரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உடலிலே இருக்கக்கூடிய ரோமத்திலே அந்த கருப்பு நிறம் மாறி வெள்ளையாக இருப்பதை பார்க்கிறார்கள். அந்த ரோமத்தை பார்த்துவிட்டு அல்லாஹத்தை கேட்டாங்க, யாரெல்லாம் என்ன கருப்பு முடி வெள்ளையாக மாறி இருக்கு? அல்லாஹ் ஆச்சரியமாக கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி இல்லை இல்லை, நரமுடியை நம்ம அதிகமாக பார்த்து பார்த்து இருந்தோம்னா நமக்கு வரும்னு நமக்கு தெரியும். பார்க்கவே இல்லை, புதுசாக வருங்கிறப்போ ஆச்சரியமாக தான் இருக்கும். நரைமுடியாக இருக்கிறதே வெள்ளையாக இருக்கே அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொன்னால், அது சிங்கத்தினுடைய அடையாளம், அது நூ ஒளி என்று அல்லாஹ் சொன்னான். அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நரைமுடி எனக்கு அதிகமாக்கி கூடி என்பதாக கேட்டவர்களும் அவர்கள்தான். உலகத்தில் நரைமுடியை எனக்கு அதிகமாக்கி கூடுன்னு கேட்டவங்களும் ஹஸரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். இப்போ அந்த அளவிற்கு நரைமுடி மறுமை நாளில் ஒரு முஸ்லிமனுடைய இலங்கக்கூடிய நூறாக இருக்கிறது என்பதையும் இந்த ஹதீஸும் நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. இளம் வயசிலேயே நரைமுடி வருது, சத்து குறைபாட்டின் காரணமாக நரைமுடி வருது, வயதானவர்களுக்கு இயற்கையாகவே வரக்கூடிய நரைமுடிகள் வருது. இப்படி வரக்கூடிய நரைமுடிகள் சம்பந்தமாக அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய ஹார்வர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தில் உயிரியல் ஆய்வாளராக இருக்கக்கூடிய ஷியாக்கோ என்ற டாக்டர் நரைமுடி சம்பந்தமாக ஒரு குழுவை போட்டு ஆய்வு செய்கிறார். இந்த நரைமுடி எதனால் இதனுடைய ஏன் நரைக்கிறது, இதற்குண்டான காரணங்கள் என்ன, இதனுடைய காரணிகள் என்ன என்பதையெல்லாம் அவர் ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்துவிட்டு சுற்றறிக்கையாக கடைசியாக அவர் கொடுக்கக்கூடிய விஷயம் பல்வேறு விஷயங்களை நமக்கு கொடுக்கிறார். அதில் மிக முக்கியமாக ஹதீஸுக்கு தோதுவாக இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் விஷயத்தை அவர் சொல்கிறாரு. என்னன்னா, நரைமுடி என்பது அதிகமான நபர்களுக்கு நரைப்பது என்பது மன உளைச்சல், மனபாரம், கவலை, இதன் மூலியமாக நரைமுடி ஏற்படுகிறது என்பதாக அவர் சொல்கிறார். சரி, இவர் சொல்லக்கூடிய செய்தி எதுவும் ஹதீஸ்களிலே இருக்கிறது என்று நாம் பார்த்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அபூபக்கர் நாயகம் வருவாங்க, சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வருவாங்க. வந்து, நபிய நாயகமே, உங்களுடைய தலையிலேயும் தாடியிலேயும் நரைமுடிகள் தெரிகிறதே என்று கேட்பாங்க. 10 ஆண்டு காலம் பணிவிடை செய்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலை மற்றும் அவருடைய தாடியிலே 17லிருந்து 20 வரைக்கும் நரைமுடிகள் இருக்கிறது என்று சொன்னார். எண்ணிக்கை அளவு முடிய என்ன முடியுமா? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நரைமுடியினுடைய எண்ணிக்கையை சொல்லுவார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு நரைத்து விட்டது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அப்படின்னு கேட்கும்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய இந்த நரைக்கு காரணம் என்ன தெரியுமா? ஷையபத்னி சூரத்து ஹூத் வஹவாத்துஹா அப்படின்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனில் சூரா ஹூதுன்னு ஒரு சூரா இருக்குது. அந்த சூறாவை நான் ஓதுனேன், அதனால் எனக்கு நிறைச்சிருச்சு. அது சார்ந்த அதனுடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய சில சூறாக்கள் இருக்குது. சூரத்துல் வாக்கியா, இதஷம்ஸ் குவிரத், சூரத்துல் முர்சலாத் போன்ற சூறாக்கள் இருக்கிறது. இந்த சூறாக்களை ஓதினேன், எனக்கு நிறைத்து விட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள் இல்லையா? சரி, இந்த சூறாக்களை ஓதுனதுனால ஏன் நிறைச்சிச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏன் நிறைத்தது என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த சூறாக்கள் எல்லாம் அல்லாஹுவினுடைய அதாபுகள், வேதனைகள், அவனுடைய தண்டனைகள், கபர் சம்பந்தமான விஷயங்கள், மஹ்ஷர் மைதானத்தினுடைய விஷயங்கள், அங்கு கேட்கப்படக்கூடிய கேள்வி கணக்குகள் மற்றும் இறைவனுடைய அந்த அற்புதமான படைப்புகள், இவைகளையெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகின்றான். அதில் மிக முக்கியமாக அங்கு நடக்கக்கூடிய பதட்டமான அந்த அதாபு வேதனைகள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இருக்கா இல்லையா? அதை ஓதும் பொழுது அதை நினைப்பதின் காரணமாக உளவியல் சார்ந்த சில மாற்றங்கள் ஏற்படுகிறது. உளவியல் சார்ந்த சில மாற்றங்கள், அந்த மாற்றங்களின் காரணமாக எனக்கு நிறைத்து விட்டது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? அதைத்தான் டாக்டர் சியாக்கோ சொல்கிறாரு. ஒரு மனிதனுக்கு அதிகமாக நிறைமுடி ஏற்படுகிறது என்றால் அவனுக்கு ஏற்படக்கூடிய உளவியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களின் காரணமாக நரைமுடி ஏற்படுகிறது என்பதாக அவர் அவருடைய ஆய்வில் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, இன்று என் மனைவி சொல்லிட்டாங்க உனக்கு அசிங்கமாக இருக்குது வெள்ளை முடி, அதனால் மாற்று அப்படிங்கிறதோ, நம்ம பெற்றோர்கள் சொல்லிட்டாங்க உனக்கு அசிங்கமாக இருக்குது, நல்லா இல்லை, பார்க்குறதுக்கு வயசான ஆளை போல இருக்குது அப்படிங்கிறதுனாலையோ, அல்லது நம்மளோட பழகக்கூடிய நண்பர்கள், சொந்த பந்தங்கள் சொல்கிறாங்க. இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அந்த இடத்துக்கு போகும்போது என்னடா இது வயசு நமக்கு சின்னது, இந்த நேரத்தில் நரமுடியாக இருக்குது, அவங்க முன்னாடி நம்மளை ஒரு இதாக பார்த்துருவாங்களோ அப்படிங்கிறது நினைப்பதெல்லாம் அது மிக மிக தவறான எண்ணம் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித்தர்றாங்க. காரணம், ஒரு முடி என்பது அல்லாஹ்விடத்தில் அது அந்தஸ்தை பெற்றது, வெள்ளை முடி என்பது அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தை பெற்றது. அந்த அந்தஸ்து பெறுவதோடு மட்டுமல்லாமல் மறுமை நாளில் அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய அற்புதமான இலங்கக்கூடிய மிளிரக்கூடிய ஒரு ஒளியையும் அந்த முடி பெற்றிருக்கிறது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. இதை விட இன்னொரு செய்தி இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருது. நரைமுடிகள் வந்துவிட்டால் அதிகமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் வந்த பயணம் முடிவடைய போகிறது, நீங்கள் மேற்கொண்ட பயணம் முடிவடைய போகிறது. இப்போ உதாரணத்துக்கு சென்னையிலேருந்து வர்றோம், ட்ரெயினில் வந்துகிட்டே இருக்க நல்லா தூங்கிடுவோம், இந்த ஸ்லீப்பரில் தூங்குவோம், இல்லாட்டா ஆர்ஏசி இந்த மாதிரி இதில் உட்காந்து வருவோம். அப்படியே நல்லா தூங்கிட்டு நம்ம ஒரு அலாரம் வச்சுருப்போம், பரமக்குடி வந்த அப்புறம் எந்திரிச்சுக்குவோம், பரமக்குடி வந்த பிறகு எந்திரிச்சுக்கிறேன் நான். அப்போ பரமக்குடி சத்திரக்குடி வந்த அப்புறம் என்ன செய்வோம், இறங்குறதுக்கு ஆயத்தமாயிடுவோம். பெட்டி கிட்டியெல்லாம் எடுத்து கரெக்டாக வச்சுருவோம், எல்லாத்தையும் எழுப்பி விடுவோம், மூஞ்சியை கழுவி கழுவி எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோமா இல்லையா? அது மாதிரி தான் உலக வாழ்க்கை. நம்ம கருவறையிலேருந்து வெளியில் வந்தோம், நம்மளுடைய பயணம் என்பது முடிவடைய போகிறது. சத்திரக்குடியில் நிற்கிறோம், ராம்நாடு வந்துடும் கொஞ்சம் நேரத்தில், அரை மணி நேரத்தில். அதே மாதிரி நமக்கு வந்து மரணம் வந்துடும் இல்லையா? அதை நினைவுபடுத்தக்கூடியது தான் இந்த நரைமுடி. ஆகையால் பாவத்திலிருந்து மீண்டு கொள்ளுங்கள், அதிகமாக தௌபா செய்யுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்கள், அதிகமாக தௌபா செய்யுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. நரைமுடிக்கு அல்லாஹ்விடத்தில் கண்ணியம் இருக்குது. அதனால தான் நம்ம பழக்க வழக்கத்தில் கூட சொல்லுவோம், ஏங்க நீங்களாங்க இந்த காரியத்தை பண்ணீங்க, பெரியவங்களை பார்த்து கேட்போம், நீங்களா அந்த காரியத்தை பண்ணீங்க, உங்கள் வாயிலிருந்தால் இந்த வார்த்தை வந்துச்சு அப்படின்னு கேட்போம். ஏன் அப்படி கேட்கணும் அப்படின்னா, அவர்கள் வாழ்ந்து அனுபவித்தவர்கள், எல்லாத்தையும் பார்த்தவர்கள், அவங்க இதை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது இளைய தலைமுறைகளுக்கு நமக்கு தெரியும். அப்போ வயசானவர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறை இப்படி கேட்போம், வயது வராதவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு வேறு மாதிரி நாம் கேட்போம் இல்லையா? அப்போ அந்த பழக்க வழக்கத்தில் கூட பெரியவங்க தவறு செய்கின்ற பொழுது நம்ம கேட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக ஒன்று சொல்லுவாங்க, மறுமையில் அல்லாஹ் ஒருத்தரோடு பேச மாட்டான், ஒருத்தரை சுத்தப்படுத்த மாட்டான் இல்லையா, அவர்களின் பக்கம் அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூணு நபர்களை, மூணு பிரிவுகளை சொல்லுவாங்க. அதில் ஒரு பிரிவு வயதான ஒருவர் செய்யக்கூடிய விபச்சாரம் என்பதாக சொல்லுவார்கள். நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அவர் பயணத்தினுடைய முடிவுனுடைய நேரத்தில் இருக்கார், மரணம் அவர் பக்கத்தில் இருக்குது. அந்த நேரத்தில் கூட தௌபா செய்யாமல் பாவத்தை செய்தியப்பா, அப்போ எப்படி நான் மறுமையில் உன்னை நான் பார்ப்பேன், மறுமையில் எப்படி உன்னோட நான் பேசுவேன், மறுமையில் எப்படி உன்னை நான் சுத்தப்படுத்துவேன் அப்படிங்கிற விஷயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. இப்போ நரைமுடிக்கென்று இவ்வளவு செய்திகள் இருக்குது. மலக்குல் மௌத்திடத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு மலக்குல் மௌத்து சொல்லுவார்கள், நரைமுடி என்பது மரணத்தினுடைய முதல் அடையாளம் என்பதாக சொல்லுவார்கள். சில விஷயங்களை சொல்லுவாங்க. முதல் அடையாளம் உங்களுக்கு நெருங்கிருச்சு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நினச்சிக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய முன் அறிவிப்பு என்பதாகவும் நாம் ஹதீஸில் நாம் காண முடிகிறது. அதைத்தான் நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நரைமுடியை நீங்கள் பிடுங்காதீர்கள், அதை நீங்கள் பிறருக்காக வேண்டி நீங்கள் மாற்றிக்கொள்ளாதீர்கள், அல்லாஹ்விடத்தில் அது ஒரு ஒளி என்பதாக இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித்தர்றாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்களோ அதை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து பக்கா முஃமினீன்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை மரணிக்கச் செய்வானாக, கலிமாவோடு மரணிக்கச் செய்வானாக. பாவமில்லாமல் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வாஹி தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.